எல்லாருக்கும் வணக்கம். பயமுறுத்தி ஸ்டேஜ் மேல கூப்பிடுறாங்க. ரொம்ப வெரி நைஸ் மூமெண்ட். அதாவது ஒரு படம் கதை எனக்கிட்ட சொல்லும்போது அந்த படம் எங்கே ஷூட் பண்ணுறாங்கன்றது என்னுடைய முதல் கொஸ்டினாக இருக்கும். அது ரொம்ப காரைக்குடின்னு சொன்னாலே காரில் இவ்வளோ நேரம் போகணுமா, தேனின்னு சொன்னால் காரில் இவ்வளோ நேரம் போகணுமா இப்படின்னு கேட்குறது. அப்படி கேட்குற ஆள்கிட்ட இந்த ஹிஸ்ட்ரியிலலாம் படித்த பேர் ஜான்சி, ஆக்ரா, சித்ரா கோட்டுலாம் சொன்ன பயந்து அதுக்காகவே இந்த படம் வேண்டான்னு சொல்லிட்டேன். அப்போது என்னை வந்து பிரம்மா சார், கிறிஸ்டி எல்லாரும் பயங்கரமாக கன்வின்ஸ் பண்ணாங்க. இல்லை இல்லை நாங்கள் பத்திரமா பார்த்துப்போம், எனக்கு அந்த ஊருக்காகவே இந்த படம் பண்ணக்கூடாதுன்ட்டு பயந்து ட்ராவல்லாம் பண்ணணுமே போகணுமே வீட்டை விட்டுட்டு போகணுமே இப்படிலாம் நினச்சேன். பட் இப்போ யோசிக்கிறேன், நல்ல காலம் நான் ஒத்துக்கிட்டேன்ட்டு, இல்லாட்டி ஒரு நல்ல படம் நான் மிஸ் பண்ணியிருப்பேன். அதனால் இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தில் எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்த பிரம்மா சாருக்கு ரொம்ப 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 நன்றி. அண்ட் கிறிஸ்டி, 2D எல்லாமே வெரி நைஸ் குரூப், ரொம்ப அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் உமன் சென்ட்ரிக், அதாவது பெண்களுக்கு பெண்களுடைய முக்கியத்துவம், பெண்களை பற்றி எடுத்த ஒரு படத்தில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அண்ட் நான் சொன்ன மாதிரி நிறைய படங்கள் வந்து ஒரு ரெகுலர் ஸ்டோரி இல்லாமல் அந்த மாதிரி எடுக்கலைன்னா நல்லா அது எப்படி வரும் அப்படின்னு பயப்படுற ஒரு காலகட்டத்தில் இல்லை இல்லை இதுதான் என் கதை, இதைத்தான் நான் எடுப்பேன், அது வந்து நல்லா வரும், நான் அந்த கதைக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த கதைக்கு யார் சூட் ஆகிறாங்களோ அவங்கள தான் நான் போடுவேன் அப்படின்னு நினச்சி எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு தெளிவான டைரக்டர் படத்தில் நடித்ததுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கு. இந்த தெளிவுக்காகவே அந்த படம் நல்லா ஓடணும். ஏன்னா இது வந்து உண்மையை சொல்லியிருக்காங்க, நிறைய நிறைய விமனை உசுப்பேத்தியிருக்காங்க. அண்ட் நிறைய மென்னுக்கு வந்து இதை பார்க்க, ஆக்சுவலாக நான் ஒரு மேன் சப்போர்ட்டர் தான். எனக்கு எப்போ என்ன தோணணும், ஆண்கள் கண்டிப்பாக சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க, இல்லாட்டி இந்த அளவுக்கு பெண்களால் வந்திருக்கவே முடியாத வாழ்க்கையில தான் நான் நினைப்பேன். இன்னைக்கு நான் இங்கே இருக்கேனாலே என்னுடைய கணவர் சப்போர்ட் பண்ணலன்னா என்னால் வந்திருக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக அந்த ஆண்களும் இதை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க 100%. Karthi பாடினதை பற்றி மட்டும் சொல்கிறாங்க, நாங்கெல்லாம் பாடினதை சொன்னீங்களா இல்லையா? இதெல்லாம் ரொம்ப தப்பு தானே. அப்ப நாங்கெல்லாம் ஆளே இல்லையா? நாங்களும் பாடியிருக்கோம்ல. நானு, ஊர்வசி, பானுப்பிரியா 3 பேருமே பாடியிருக்கோம் இதுல. ஸோ பெண்களுக்காக எடுத்த படத்துல பெண்கள் பாடினதை சொல்லாம Karthi பாடினதை மட்டும் எப்படி சொல்லலாம்? என்னது?
இதெல்லாம் ரொம்ப ஓவர். ஓகே, அதனால நாங்க பாடணுன்றதுக்காக கிளாப் பண்ணுங்க. எப்படி? Thank you. நான் இதை இரண்டாவது முறையா பாடியிருக்கேன். ஆக்சுவலா நான் என்னமோ நடக்குது ராஜபாண்டி இயக்கத்துல ஒரு படம் பாடியிருக்கேன். அந்த படத்துல இது நான் ரெண்டாவது தடவையா பாடியிருக்கேன். ரொம்ப பயந்து நான்லாம் பாட முடியுமா அப்படின்னு எவ்வளவோ அதுல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணேன். என்னை இழுத்து கொண்டு வந்து மாட்ட வச்சுட்டாங்க. I should say அது வந்து மியூசிக் டைரக்டருக்கு ஒரு பெரிய பெரிய ஓஹோ போடணும் ஆக்சுவலா. அண்ட் டைரக்டருக்கும் அதுல ஒரு பெரிய கை இருக்கு. அதனால thank you so much. என்னை பாட வச்சதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இதெல்லாம் வந்து லைஃப் டைம்ல வந்து நினைச்சு பார்க்கறதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த படத்துல நான் பாடியிருக்கேன். பாடும்போது என்ன நடந்தது, 2 நாள் முன்னாடியில இருந்து எனக்கு கரெக்டா பாட கூப்பிடும்போது தொண்டை கட்டின மாதிரி இருக்கும். நாளைக்கு பாட வரீங்களான்னு கூப்பிட்டா இவ்வளவு நேரம் நல்லா இருந்தது, நான் வரவே மாட்டேங்குது தொண்டை. நான் செல்லதுரைக்கு இல்ல இல்ல எனக்கு இன்னைக்கு பாட முடியாது, நாளைக்கு பாட முடியாது, நாளைக்கு பாட, எப்ப கூப்பிட்டாலும் அப்பதான் சளி பிடிக்கிற மாதிரியே இருக்கு. அப்படியெல்லாம் பயந்து பாடியிருக்கேன். நல்லா வந்திருக்குன்னு சொல்றாங்க, தெரியல. அதனால நாங்களும் பாடியிருக்கோம். Right, thank you very much.